நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்லிவிட்டதால் அவர்களை நாம் விட்டுவிடுவோம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்களா? கண்டிப்பாக நீங்கள் பல சோதனைகளுக்கு ஆட்படுவீர்கள் என்று நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான். இந்த உலகத்தில் வாழ்கின்ற அனைவரும் சோதனைகளை அல்லாஹ் கொடுத்து, நாம் நம்முடைய வாழ்க்கையில் இப்படித்தான் இருக்கிறோமா? என்னுடைய குடும்பத்தில் இப்படித்தான் இந்த குர்ஆன் ஹதீஸோடு தான் நான் இருக்கின்றேன். வெளியில் நான் எதை பிரச்சாரம் செய்கின்றனோ, வெளியில் எதையெல்லாம் நான் இந்த ஏகத்துவத்தை எடுத்து வை, குடும்பத்தினுடைய அஸ்திவாரமே ஒரு கணவன் மனைவியுடைய உறவுதான். பெற்றோருக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு உங்களை பொறுப்பாளியாக ஆக்கியிருக்கின்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் இவ்வுலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து மூமின்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பிக்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏகத்துவம் என்கின்ற உன்னதமான கொள்கையை ஏந்தி ஏந்தி கொண்டிருக்கின்ற நாம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஏகத்துவ கொள்கையை எந்த அளவுக்கு நாம் பின்பற்றுகிறோம் என்பதை ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நாம் ஏகத்துவத்தை வெளியில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற நாம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஏகத்துவ கொள்கையை செயலால், நம்முடைய செயல்பாடுகளினால் எவ்வாறு இதை கடைப்பிடிக்கிறோம் என்பதை ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் சுய பரிசோதனை செய்தால்தான் நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பது நமக்கு தெரிய வரும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்கள் யாரிடம் இருக்கின்றதோ அவர்கள் ஈமானின் சுவையை அடைந்து விட்டார்கள் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த மூன்று விஷயங்களை பற்றி சொல்லும்போது, ஐ யகூனல்லாஹ வ ரசூலஹு அஹப்ப இலை மிம்மா சிவாஹுமா, முதலாவது விஷயமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், யார் அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் விட மேலானவர்கள் இந்த உலகத்தில் இல்லை என்று சொல்லிக் கொள்கின்றார்களோ அவர்களை பற்றி சிலாகித்து சொல்கின்றார்கள். இப்படி யார் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரை விடவும் விருப்பத்திற்குரியவர் இல்லை என்று நாம் வாயால் நம்முடைய நாவால் மொழிந்து விட்டால் போதுமா என்று சொன்னால் அது செயலால் நாம் காட்ட வேண்டும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் தான் சிறந்தவர்கள் என்பது, விருப்பத்திற்குரியவர்கள் அவரை விட யாரும் இல்லை என்பதை நம்முடைய செயலால் நாம் காண் காண்பிக்க வேண்டும். ஆமன்னா என்று நான் இறை நம்பிக்கை கொண்டு விட்டேன் என்று சொல்லிவிட்டால் அல்லாஹ் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்வானா என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் முழுமையாக ஏற்றுக்கொள்வதில்லை. ஒருவன் ஆமன்னா நான் இறை நம்பிக்கை கொண்டு விட்டேன் என்று சொல்லிவிட்டால் அது முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. எப்போது அது முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னால் அவன் செயலால் அதை செயல் வடிவம் கொடுக்க வேண்டும்.
எப்போது நான் இறை நம்பிக்கை கொண்டேன் என்று சொல்கின்றானோ அதற்குரிய செயலால் அவன் செயல் வடிவம் கொடுத்தால் மட்டும்தான் அல்லாஹ் முழுமையாக காட்டுகின்றான். ஒவ்வொரு மூமினுக்கும் பல சோதனைகளை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். ஆமன்னா என்று சொல்கின்ற ஒவ்வொரு மூமினுக்கும் அல்லாஹ் பல சோதனைகளை ஏற்படுத்துகின்றான். அப்படி சோதனைகளை ஏற்படுத்தும் போது அந்த சோதனைகளை நாம் வென்று காட்ட வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், அஹசிபன் நாஸ் ஐ யத்ரக்கோ ஐ யக்கூலு ஆமன்னா, நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்லிவிட்டதால் அவர்களை நாம் விட்டுவிடுவோம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்களா? ஐ அஹசபுன்னாஸ், அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்களா? நம்பிக்கை கொண்டு விட்டோம் என்று சொன்னதனால் அப்படியே விட்டுவிடுவோமா என்று அல்லாஹ் தன்னுடைய திருமுறையிலே சொல்லி காட்டிவிட்டு, கண்டிப்பாக நீங்கள் பல சோதனைகளுக்கு ஆட்படுவீர்கள் என்று நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான். இந்த சோதனைகள் யாருக்கு? நமக்கு மட்டும் சோதனையா? இந்த உலகத்தில் வாழ்கின்ற அனைவருக்கும் சோதனை சோதனைகளை அல்லாஹ் கொடுத்து தான் இருக்கின்றான். நபிமார்கள் உட்பட சோதனைக்கு உட்பட்டவர்கள் தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள், அஷத்துல் பலாயல் அம்பியா, சோதனைகளுக்கு அதிகமாக உட்பட்டவர்கள் யார் என்று சொன்னால் அம்பியாக்கள், நபிமார்கள் தான். நபிமார்கள் பட்ட சோதனைகள், அவர்கள் பட்ட துன்பங்களை நாம் அடைந்து விடுமா என்று சொன்னால் கண்டிப்பாக முடியாது. அந்த அளவிற்கு அவர்கள் சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அந்த சோதனைகள் நமக்கு மட்டும் வராதா என்று சொன்னால் கண்டிப்பாக நம் சோதனைகளை சந்தித்தே ஆக வேண்டும். அந்த சோதனைகளை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் குர்ஆன் ஹதீஸோடு நம்மை தொடர்பு படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை குர்ஆன் ஹதீஸோடு நாம் தொடர்புபடுத்தி கொள்ளவிட்டால் நாம் இந்த சோதனைகளை வெல்லவே முடியாது. அல்லாஹ் மூமின்களின் தன்மையை பற்றி திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். எப்படி சொல்லி காட்டுகின்றான் என்று சொன்னால், யார் என்னுடைய இந்த திருமறை குர்ஆனின் வசனங்களை ஏற்று நடக்கின்றார்களோ அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், சும்மா தலீனு ஜுலூதஹும் வ குலூஹும் இலா சிக்ரில்லா, அவருடைய மேனி சிலிசிலிர்த்து விடும், அவருடைய தோள்களும் உள்ளமும் மென்மையாகிவிடும் என்று சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய வசனங்களை ஒருவர் கேட்டார்கள் என்று சொன்னால் அவருடைய மேனியும் உள்ளமும் சிலிசிலிர்த்து விடும், தோள்கள் எல்லாமே ஆகிவிடும் என்று சொல்லி காட்டுகின்றான். நினைச்சு பாருங்க. இன்னொரு வசனத்தில் அப்படியே அல்லாஹ் சொல்றான், இன்னமுல் மூமினூன் அல்லசீன இஸா சுக்கிரல்லா, அல்லாஹ்வுடைய ஆயத்துக்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் வஜிலத் குலூபஹும் வ இஸா துலீது அலைஹிம் ஆயாத்து ஜாதத்துஹும் ஈமானா. ஈமான் கொண்டவர்கள் யார் தெரியுமா? இந்த வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால், அல்லாஹ்வை பற்றி கூறப்பட்டால் அவருடைய உள்ளம் நடுநடுங்குங்கிறாங்க. அவருடைய உள்ளம் நடுநடுங்கும், ஈமான் அதிகரிக்கும். ஜாதத்துஹும் ஈமானா வ அலா ரப்பிஹிம் யத யதவக்கலூன், அவர்களுடைய அவர்கள் அல்லாஹ்வை சார்ந்தவர்களாகவே இருப்பார்கள். அல்லாஹ் எவ்வளோ அழகாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுகின்றான், வ இஸா சமீஹுமா உன்சில இலா ரசூல், இந்த ரசூலுக்கு இறக்கப்பட்ட இந்த வேதம் அவர்கள் அறிந்தார்கள் என்று சொன்னால் தர ஐனஹும் தவீத்து மினத் தம்மி, அவருடைய கண்களிலிருந்து தாரை தாரையாக நீர் வழிந்து ஓடுங்கிறான்.
அப்போ இந்த அறிவுரை, அல்லாஹ்வுடைய தூதருக்கு இறக்கப்பட்ட இந்த அறிவுரை நாம் கேட்டோம் என்று சொன்னால் நம்முடைய கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக வெளியேறும். யகூலுனா ரப்பனா ஆமன்னா, அவர்கள் சொல்லுவார்கள், இறைவா நான் நம்பிக்கை கொண்டு விட்டேன், ஃபக்துபுனமா ஷாஹிதீன், சாட்சியாளர்களோடு என்னை சேர்த்து வைப்பாயாக என்று அந்த இறை நம்பிக்கையாளன் சொல்லுவான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இன்னல்லசீன அவுத்துல் இல்ம் மின் கப்லி இஸா யுத்லு அலைஹிம் யுகிர்ரூன லில் அத்கானி சுஜதா. இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமலையை சொல்லும்போது, என்னுடைய வசனங்கள் ஓதி காண்ப காண்பிக்கப்பட்டால் அவர்கள் முகம் குப்புற விழுந்து விடுவார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பயம் அவருடைய உள்ளத்திலே வந்துவிடும். நாம் பார்க்குறோம், வயசூதகும் குஷ்பா, அவர்களுக்கு அடக்கத்தை உண்டாக்கும், குப்புறமாக விழுந்து விடுவார்கள். என்னுடைய வசனங்களை அவர்கள் செவியுறுவார்கள் என்று சொன்னால் அவர்கள் அப்படியே குப்புற விழுந்து விடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு அடக்கத்தை அதிகமாக்கும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமலை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய வசனங்களை நாம் கேட்கும்போது நம்முடைய உள்ளத்தில் இந்த பயம்தான் ஏற்படுகின்றதா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலிருந்து ஆரம்பிப்போம். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நெஞ்சில் தன்னுடைய உள்ளத்தை தொட்டு பார்த்து நீங்கள் பா பேசிக்கொள்ளுங்கள். உங்களை உங்களிடம் நீங்களே பேசிக்கொள்ளுங்கள். நான் என்னுடைய குடும்பத்தில் இப்படித்தான் இந்த குர்ஆன் ஹதீஸோடு தான் நான் இருக்கின்றேன். வெளியில் நான் எதை பிரச்சாரம் செய்கின்றனோ, வெளியில் எதையெல்லாம் நான் இந்த ஏகத்துவத்தை எடுத்து வைக்கின்றனோ அதைத்தான் என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் நான் கடைபிடிக்கிறேன், என்னுடைய வியாபாரத்தில் நான் கடைபிடிக்கிறேன், என்னுடைய அண்டை வீட்டாரிடம் எதைத்தான் நான் கடைபிடிக்கிறேன், என்னுடைய மனைவியோடு, என்னுடைய தாய் தந்தையரோடு, என்னுடைய அண்ணன் தம்பியோடு, என்னுடைய சகோதரிகளோடு இந்த உறவு முறை எப்படி குர்ஆன் சொல்கின்றதோ அப்படித்தான் நான் கடைபிடிக்கிறேன் என்று யாராவது நம்ம நம்மில் சொல்ல முடியுமா? அப்படித்தான் நாம் நடந்து கொண்டிருக்கின்றோமா? எப்படி இருக்கிறோம்? வெளியில் பேசும்போது கொள்கை மட்டும்தான் எனக்கு தேவை, கொள்கை சகோதரன் தான் எனக்கு தேவை, குருதி சகோதரன் எனக்கு தேவையில்லை, இப்படித்தான் நாம் பேசிக்கொள்கின்றோம். இரத்த பந்தத்தை விட கொள்கை பந்தம் தான் எனக்கு மிகவும் அவசியம் என்று சொல்லக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு நாம் குடும்பத்தை இந்த எந்த அளவுக்கு இந்த குடும்ப உறவை நாம் பேணுறோம்? கணவன் மனைவி உறவு நம்ம பேணுறோமா? பேணக்கூடிய மக்களாக இருக்கின்றோமா? எத்தனை பஞ்சாயத்துக்கள் நாம் பார்க்குறோம்ல, கணவன் மனைவி உறவில் எத்தனை பிரச்சனைகள். இதை இந்த பிரச்சனைகள் வேறு ஒரு இடத்தில் வந்தால் பிரச்சனை இல்லைங்க. எந்த சொந்த எந்த இந்த கொள்கையை நாம் ஏற்றிருக்கின்றோமோ கொள்கை சொந்தங்களின் வீட்டிலே இந்த பிரச்சனை ஏற்படுது. நினச்சி பாருங்க. அல்லாஹ் தன் அல்லாஹ்வுடைய தூது சொல்கிறாங்க, குடும்பத்தின் அஸ்திவாரம் எது தெரியுமா? கணவன் மனைவி உறவுங்கிறாங்க. குடும்பத்தினுடைய அஸ்திவாரமே ஒரு கணவன் மனைவியுடைய உறவு தான். அந்த கணவன் மனைவியுடைய உறவு அஸ்திவாரம் சீராக இருந்தால்தான் அந்த குடும்பம் சீராக இருக்கும். அந்த குடும்பம் சீராக இருந்தால்தான் சமூகம் சீராக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள்.
மார்க்கம் இதை பற்றி என்ன சொல்கிறது தெரியுமா? மனைவி கணவன் கணவனிடத்தில் என்ன எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு கணவன் தன்னுடைய மனைவியிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அழகாக நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹ் தன்னுடைய திருமுறையிலே அழகா சிம்பிளாக ஒரே ஒரு வார்த்தையில் முடிக்கிறா, ஹுன்ன லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல்ல ஹுன்ன. எவ்வளோ அழகாக சொல்கிறான். அவர்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடை. எவ்வளோ அழகான வார்த்தை. இந்த ஆடை இல்லாமல், ஆடை நம்ம உடுத்துறோம்ல, இந்த ஆடை இல்லாமல் என்னைக்காவது தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் ஆடை இல்லாமல் நம்ம எப்பவுமே இருப்போமா? எந்த நிலையிலும் மெலிதான ஆடையாவது போட்டிருப்போம். அப்போ இந்த ஆடை என்பது எந்த அளவுக்கு வலி வலியுறுத்தி சொல்கிறான் அல்லாஹ், நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகும், அவர்கள் உங்களுக்கு ஆடையாகும் இருக்கிறீர்கள் என்று சொல்லி காட்டுகின்றானே. இந்த கணவன் முனை மனைவி என்ற உறவு என்பது அவ்வளவு சிம்பிளாக அழகான ஒரு வார்த்தையை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். திருமண வாழ்க்கை என்பது மிகவும் அவசியமான ஒரு வாழ்க்கை, மனித குலத்திற்கு அவசியமான ஒரு வாழ்க்கை. அல்லாஹ் அந்த வாழ்க்கையை பற்றி சொல்லி காட்டுகிறான் பாருங்க. வமின் ஆயாத்தி அன் ஹலகக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா லி தஸ்கூன இலைஹா வ ஜஅல பைனக்கும் மஅத்த வ ரஹம இன்ன ஃபி ஸாலிக ஆயாத்தி லி கௌமி யதஃபக்கரூன். அல்லாஹ் இந்த திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது நீங்கள் நிம்மதி பெறுவதற்காக நான் இந்த வாழ்க்கையை அமைத்திருக்கிறேங்கிறான். வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியாக இருக்கணும்னா நீங்கள் திருமணம் முடியுங்கிறான். நீங்கள் நிம்மதி பெறுவதற்காக இந்த வாழ்க்கையை நாம் அமைத்திருக்கிறோம். உங்களுக்கு இடையில் நாம் அன்பையும் கருணையும் ஏற்படுத்தியிருக்கின்றோம். உங்கள் மத்தியிலே, கணவன் மனைவிக்கு மத்தியிலே அன்பையும் கருணையும் நாம் ஏற்படுத்தியிருக்கின்றோம் என்று சொல்லிவிட்டு, இது அவனுடைய சான்றுகளில் உள்ளது, நீங்கள் கொஞ்சம் சிந்திக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் நமக்கு கேட் கேட்கின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நாம் நம்முடைய மனைவியோடு இப்படித்தான் நடந்து கொள்கின்றோமா? நாம் நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய மனைவிமார்களோடு நம்முடைய குடு பிள்ளைகளோடு நாம் இந்த இந்த கொள்கையோடு இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றோமா? நினச்சி பாருங்கள். சின்ன சின்ன தவறுகள் இருக்குங்க. சின்ன சின்ன தவறுகளுக்கெல்லாம் குமரி எழுவானுங்க. கை ஓங்குதல், எத்தனை பிரச்சனைங்க. சாதாரண பிரச்சனையாக இருக்கும் குடும்பத்தில், அதுக்காக போட்டு பிறண்டு அடிப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி தான் நமக்கு வழிகாட்டியிருக்கிறாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தன் வீட்டுக்கு வராங்க. ஆயிஷா நாயகியுடைய ஆயிஷா நாயகியுடைய வீட்டுக்கு வராங்க. வந்து பார்த்தால் ஆயிஷா நாயகி தன்னுடைய பால்குடி சகோதரனோடு அமர்ந்திருக்கிறாங்க. பார்த்த உடனேயே கண்கள்லாம் சிவக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் கோபம் வந்து விட்டதுன்னு சொன்னால் முதல்ல கண் சிவந்துரும், முகம் சிவந்துரும். அப்போ கண்ணெல்லாம் சிவக்குது. ஆயிஷா நாயகி ரொம்ப டேலண்ட்டு. பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் கோபம் அடைஞ்சிட்டாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் கோபம் அடைந்து விட்டார் என்று சொன்ன உடனேயே ஏன் கோபம் அடைந்தார் என்பதையும் அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள்.
யார் ரசூல்லா, இவர் வேறு யாரும் இல்லை, என்னுடைய பால்குடி சகோதரர் என்று சொல் சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவளை கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஆயிஷாவே, பால்குடி உறவு என்பது யார் என்பதை தெளிவாக நீ தெரிந்து கொள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அறிவுரை அறிவுரை சொல்கிறாங்க. அந்த இடத்துல அடிக்கலை, கோபப்பட்டாங்க. அந்த பார்வை, கோப பார்வையிலே அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, என்னுடைய கணவர் கோபத்தில் இருக்கிறார். இதுதான் முறை. இன்னொரு அறிவிப்பில் வருது, அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மனைவியை அடிக்கணும்னு சொன்னால் மிஸ்வா குச்சியில் அடிப்பாங்க. மிஸ்வா குச்சி அடிக்க முடியுமா? மிஸ்வா குச்சியில் அடித்தா அடிப்படுமா? இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் கோபப்பட்ட விதம். நாம் எந்த எந்த விதத்தில் கோபப்படுறோம்? காலால் எட்டி உதைக்கிறாங்க, கடுமையாக தாக்குறாங்க, காயம் படுற அளவுக்கு தாக்குறாங்க. இதுங்களா முறை? இதுதான் நாம் கற்றுக்கொண்ட கொள்கையா? இதுதான் நாம் குர்ஆன் ஹதீஸோடு வாழ்கின்ற முறையா? எத்தனை சம்பவங்கள்! அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி தன்னுடைய மனைவிமார்களோடு வாழ்ந்தார்கள் பாருங்க. நான் ஆயிஷா நாயகி சொல்லி காட்டுகிறார்கள், நான் மாதவிடாய் காலத்தில் இருந்தேன். மாதவிடாய் காலத்தில் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய மடியில் தன்னுடைய தலையை வைத்து படுத்திருப்பார்கள். நான் தலைவாரி விடுவேன். எவ்வளோ அழகான ஒரு வாழ்க்கை. இன்றைக்கி யாராவது அந்த மாதிரி செய்ய முடியுமா? செய்வாங்களா? செய்கிறோம்லா? ஆயிஷா நாயகி இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகிறார்கள், ஓட்டப்பந்தயம் வைத்து நாங்கள் ஒருவர் ஓடிக்கொள்வோம். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் வெற்றி பெற்றார்கள், ஒரு முறை நான் வெற்றி பெற்றேன். நான் வெற்றி பெற்ற சமயத்தில் போர்க்களம், ஒரு போர்க்களத்திற்காக நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த போர்க்களத்தில் வீரர்களை முன்னாடி அனுப்பிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு காலத்தில் நீ என்னோடு போட்டி போட்டு ஓடினாய், இப்போது நாம் ஓடுவோம் என்று சொல்லி அந்த ஓட்டப்பந்தயம் வைத்தார்கள். அந்த ஓட்டப்பந்தயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் வெற்றி பெற்றார்கள். அப்போது நான் சொன்னேன், என்னுடைய உடல் பருமனாகிவிட்டு அதனால் நான் தோல்வி அடைந்து விட்டேன் என்று சொன்னேன் என்று ஆயிஷா நாயகி நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். கணவன் மனைவி அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மனைவிமார்களோடு குளிக்கும் போது சேர்ந்து குளிப்பார்கள். எந்த தாயாவது ஒப்பு ஒத்துக்குவாங்களா? இப்போ நினச்சி பாருங்க, ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி சேர்ந்து குளித்தால் மாமியார் ஒத்துக்குவாங்களா? அவங்களும் ஒரு பெண் தான். அல்லாஹ்வுடைய தூதர் செய்தார் என்று சொல்லட்டும் பார்ப்போம். எல்லாரும் கொள்கை ஏற்றுக்கொண்டவர்கள் தான், அவர்களும் கொள்கை ஏற்றுக்கொண்டவர்கள் தான். ஆனால் மனசு பொறுக்காது. இப்படித்தான் நம்முடைய கொள்கை நம்முடைய வாழ்க்கையில் ஓடிக்கிட்டு இருக்கு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நம் தன்னுடைய திருமலை அழகாக சொல்லி காட்டுகின்றான். லகது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. இந்த தூதரிடம் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. எந்த முன்மாதிரி நாம் எடுத்திருக்கிறோம்? பேச்சளவில் தான் நாம் எடுத்திருக்கிறோம். குடும்ப உறவில் எடுத்திருக்கிறோம்லா? அண்ணன் தம்பி உறவில் எடுத்திருக்கிறோம்லா? பெற்றோர்களை பேணி காப்பதில் நாம் எடுத்திருக்கிறோம்ல? எந்த உறவுமே இதில். வாயளவில் பேச்சு, வெளியில் பயானு, உள்ளே வந்தால் ஒன்றுமே கிடையாதுங்கிற நிலைமையில தான் நம்முடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு பெண் திருமணம் முடித்து தன்னுடைய வீட்டிற்கு வருகிறார் என்று சொன்னால் அந்த பெண்ணுடைய வாழ்க்கை என்பது எவ்வளோ சிரமமான வாழ்க்கையாக இருக்கும் நினச்சி பாருங்க. தன்னுடைய சொந்த பந்தங்களை, தந்தையை, தாயை, அண்ணன் தம்பியை எல்லாரும் விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு சொன்னால் அவளுடைய வாழ்க்கை எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்க வேண்டும். இஸ்லாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமையை கொடுத்துருக்குங்க, எல்லாருக்கும் பொறுப்பை கொடுத்திருக்கிறது. இஸ்லாம் எந்த அளவுக்கு பெண்களுக்கு பொறுப்பை கொடுத்திருக்கிறதோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு உரிமையும் கொடுத்திருக்கிறது. இந்த உலகத்தில் உரிமை கொடுத்த முதல் மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம் மட்டும்தான். ஐம்பது ஆண்டுகளாகத்தான் பெண் உரிமை பற்றி இந்த உலகத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பெண்ணுக்கு சம உரிமை வேண்டும், சொத்து உரிமை வேண்டும், கல்வி கல்வி உரிமை வேண்டும் என்று கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தான் பேசுகிறாங்க. ஆனால் இஸ்லாம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ் தன்னுடைய திருமலை சொல்கிறான், வலா ஹுன்ன மித்லுல்லசி அலைஹின்ன பில் மாரூஃப், பெண்களுக்கு கடமை இருப்பது போல் அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அல் மாரூஃப் என்று சொல்லி காட்டுகின்றான், அவர்களுக்கு உரிமையும் இருக்கிறது. இது எப்போ நேற்று சொன்ன வார்த்தையா? ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக அல்லாஹ் நமக்கு வஹி மூலமாக இறக்கி வைத்திருக்கின்றான். நினச்சி பாருங்க, பெண்களுக்கு கடமை இருப்பது போல் அவளுக்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமைகளை நீங்கள் தட்டி பறித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எச்சரிக்கிறார்கள். பெண்களுடைய உரிமையை நீங்கள் ப பறித்து விடாதீர்கள். ஆண்களுக்கு சிறப்பு வேணா கூட இருக்கலாம். ஏன் சிறப்பு? அவன் சம்பாதிக்கிறான், உடல் வலிமை மிக்கவன், அந்த அந்தஸ்தை கொண்டு அல்லாஹ் சிறப்பித்திருக்கிறான். அதனால் நீங்கள் ஆணவம் கொண்டு இருந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எச்சரிக்கிறார்கள். இன்னொன்று சொல்லி காட்டுகிறார்கள், ஹைருக்கும் ஒ ஹைருக்கும் லி அஹ்லி. யார் சிறந்தவர்கள் தெரியுமா? சிறந்த ஆண்மகன் யார் தெரியுமா? தன்னுடைய மனைவிடத்திலே சிறந்தவன் யார், தன்னுடைய குடும்பத்தில் சிறந்தவன் யார் யாரோ அவர்கள்தான் சிறந்தவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். இன்றைய நிலை அப்படி இருக்கிறதா? அப்படித்தான் நம்முடைய குடும்பத்தில் யாராவது நம்முடைய குடும்பத்தில் போய் கேட்டு பாருங்க, மனைவி மக்களிடத்தில் நம்மை பற்றி கேட்டால் எந்த அளவுக்கு சர்டிஃபிகேட் வரும் என்று நமக்கு நன்றாக தெரியும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஒருவர் திருமணம் முடித்தார் என்று சொன்னால் அவள் மார்க்கத்தில் பாதியை அடைந்து விட்டார், பாதி கடமையை முடித்து விட்டார், முழுமையாக்கி விட்டார் என்று சொல்கின் சொல்லி காட்டுகின்றார்கள். சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், இஸா தஸவ்வது அஹ்மது இஸ்தக்பல நுஸ்புத்தீன். ஒருவர் திருமணம் முடித்து விட்டால் தீனில் பாதியை முழுமைப்படுத்தி விட்டார். ஃபல் யத்தகுல்லாஹு பில் நிஸ்ஃபுல் பாக்கி, மீதி பாதியை அவர் அல்லாவை அஞ்சிக் கொள்ளட்டும். அல்லாவை அஞ்சிக் கொள்ளட்டும் என்று சொன்னால் பாதி திருமணம் முடிந்தவுடனே அவருடைய முழுமை கடமை முடிந்து விட்டது, இன்னும் பாதி அல்லாவை அஞ்சிக் கொள்ளட்டும் என்று அல்லாவுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்களே. அல்லாவை அஞ்சிக் கொள்ளட்டும் என்றால் பயந்து நடுங்கி பள்ளிவாசலில் உட்கார்றதா? அது இல்லைங்க. அல்லாவுடைய தூதர் அதையும் விளக்கம் சொல்கிறாங்க. மீதி பாதியை அவன் தன்னுடைய கடமைகளை சரியாக செய்யட்டும், தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவன் சரியாக செய்யட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றார்கள். தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்யவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள், அந்த பாதியை அவன் முழுமைப்படுத்தவில்லை.
நினச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு. இன்னும் சொல்லப்போனால் சில வணக்க வழிபாடுகள், அந்த வணக்க வழிபாடுகளை காரணம் காட்டி கூட மனைவிக்கு நாம் துரோகம் செய்துவிட முடியாது. வணக்க வழிபாடுங்க. ஒரு சஹாபி, நாம் எல்லாரும் அறிஞ்ச ஹதீஸ் தான். ஒரு சஹாபி இரவெல்லாம் தொழுகிறார், பகலெல்லாம் நோன்பு வைக்கிறார். சல்மான் ஃபார்சி என்கின்ற அந்த ச தன்னுடைய தோழர் போய் கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரி செய்கிறீங்க? நான் அப்படி தான் செய்வேன். அப்போ தடுத்து நிறுத்துகிறார். அந்த இரவு தொலை விடலை, பகலில் நோன்பு வைக்க முடிய முடியல, நோன்பு வைக்க விடலை. உடனே அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல பஞ்சாயத்து போகுது. போய் கேட்குறாங்க, யார் ரசுல்லா, என்ன நீங்கள் என்ன நண்ப நண்பனாக்கி தோழராக்கி விட்டீங்களே, என்னுடைய சகோதரனாகி விட்டீங்களே, இவர் இந்த மாதிரி செஞ்சிட்டாரு, என்ன என்னுடைய தொழுகையெல்லாம் பாழாக்கிட்டாரு, என்னுடைய நோன்பையெல்லாம் பாழாக்கிட்டாருன்னு சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, சதகஃபி சல்மான், அவர் செய்துதான் சரியானது சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், ஃபத்தகுல்லாஃபின் நிசா, பெண்கள் விஷயத்திலே அல்லாவிற்காக நீங்கள் அல்லாவிற்கு பயந்து கொள்ளுங்கள். இன்னஃபி ஜௌஜிக்க அலைக்க ஹக்கா, உன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உன்னிடத்தில் இருக்கிறது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைங்கிறாங்க. உனக்கு அப்படி நோன்பு வைக்க ஆசையா? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வை, தினம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய க கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, உன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. எது இபாதத்தான விஷயங்க? இபாதத்தான விஷயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எச்சரிக்கை செய்கிறாங்க. நம் சக்திக்கு உட்பட்டு மனைவிமார்களுக்கு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எச்சரிக்கை செய்கிறாங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இதை அழகாக சொல்லி காட்டுகின்றான். ரிஸ்குன்ன வ கிஸ்வத்துஹுன்ன பில் மாரூஃப், நல்ல முறையில் அவர்களுக்கு உணவும் உடையும் நீங்கள் கொடுங்கள். நல்ல முறையில் உணவும் உடையும் கொடுங்கள் என்று சொன்னால் நாம் பார்க்குறோம் நிறைய வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னா தவறுதலாக எண்ணி விடாதீர்கள். எல்லா இது யாருக்குமே நாம் வந்து ஒரு குறை சொல்வதாக நீங்கள் நினைத்து கொள்ளக்கூடாது. அவரவர்கள் தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். என் உட்பட நாம் பயான் செய்கிறோம் என்று சொன்னால் அதை அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒரு புறம் தாய் தந்தையை யாரும் பார்க்க வேண்டாம் என்று நாம் சொல்வதில்லை. தாய் தந்தை என்பது, அந்த பெற்றோர் உறவு என்பது அது நம்முடைய கடமை. நாம் சில வீடுகளில் பார்க்குறோம், மனைவிக்கு ஒரு முகம், தாய் தந்தைக்கு ஒரு முகமாக பார்க்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அது யார்? நம்முடைய கொள்கை சொந்தங்களாக இருக்கிறார்கள். வருத்தமாக இருக்குது. சரிசமாக பார்க்க வேண்டும், நீதி நிலையாக நாம் நிலைநிறுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எச்சரிக்கிறாங்க, அர் ரிஜாலு கவ்வாமுன் அல் நிசா, ஆண்கள் தான் நிர்வகிப்பவர்கள். ஏன்? அவளுக்கு சிறப்பு இருக்கிறது, உடலால் வலிமை பெற்றவர்கள். வா பிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள். ஏன் தெரியுமா? பொருளாதாரத்தை அவர்கள் செலவு செய்கிறார்கள், பெண்களுக்காக வேண்டி பொருளாதாரத்தை செலவு செய்கிறார்கள். அதனால் நீங்கள் வலிமைப்படுத்தி இருக்கிறீர்கள். அந்த வலிமை இருக்கிற காரணத்தினால் நீங்கள் அநியாயம் செய்வீர்களா?
அநியாயம் செய்ய அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதிச்சிருக்கிறாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கிறாங்க. புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் பாருங்க. அல்லாஹ்வின் பாதையில் ஒரு மனிதர் ஒரு தின ஒரு தினார் செலவு செய்கிறார். இன்னொரு மனிதர் விடுதலை ஒரு அடிமையை விடுதலை செய்வதற்கு ஒரு தினார் செலவு செய்கின்றார். இன்னொரு மனிதர் தன்னுடைய குடும்பத்திற்காக ஒரு தினார் செலவு செய்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள், அல்லசி ஆலமு அஜ்ரன், இதில் மிகப்பெரிய நன்மைக்குரியது எது தெரியுமா? அல்லசி அன்ஃபக்தஹு அஹ்லி, அவனுடைய குடும்பத்திற்காக அவன் செலவு செய்தானே ஒரு தினார், அதுதான் மிகப்பெரிய நன்மையில் கொண்டு போய் நிற்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள். நினச்சி பாருங்க, நாம் அப்படி தான் நடந்துக்கிறோமா? குடும்பத்தாருக்கு நாம் எவ்வளவு செய்தாலும் அதளவுக்கு நன்மை அல்லாஹ் இரட்டிப்பாக்கி நமக்கு தருகின்றான். தன்னுடைய மனைவி மக்களுக்காக நாம் செய்கின்ற ஒவ்வொரு நன்மை, ஒவ்வொரு தர்மம் தர்மம் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இரண்டாவது கடமை பாருங்க, கணவன் மனைவி மீது இருக்கின்ற இரண்டாவது கடமை, மனைவி தரும் தொல்லைகளை சகித்துக்கணுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த மாதிரி தொல்லைகள்? சகிக்கக்கூடிய தொல்லைகள். சில தொல்லைகள் இருக்கும், அசிங்கமான தொல்லைகள், அது எந்த மனிதனாலும் சகிக்க முடியாது. அதுக்கு இஸ்லாத்தில் அது தனி நிபந்தனைகள், அதுக்கு தின தனி சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. சகித்து கொள்ளக்கூடிய தொல்லைகளை ஒரு மனிதன் கண்டிப்பாக சகித்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமலையை அதை சொல்லி காட்டுகின்றான். வ ஆஷிருஹுன்ன பில் மாரூஃப், மனைவிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் குடும்பம் நடத்துங்கள், நல்ல முறையில் குடும்பம் நடத்துங்கள். ஃப அசா அன் தக்ரஹு ஐஷன், பிடிக்காத விஷயம். ஃப அசா அன் தக்ரஹு ஷைஅன், பிடிக்காத விஷயம், அவரிடத்தில் பல்வேறு விஷயங்கள் இருக்கலாம், அதை காரணம் காட்டி நீங்கள் அவர்களை நிராகரித்து விடாதீர்கள். ஒரே ஒரு பிடித்த விஷயமாக இருந்தால் அதை கொண்டு நீங்கள் சந்தோஷம் அடையுங்கள். அல்லாஹ் அதிலே உங்களுக்கு பரக்கத்தை வைத்திருப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். வயஜல அல்லாஹு ஃபி கைரன் கதீரா, அதில் அதில் அதிகமான நன்மை அல்லாஹ் உங்களுக்கு வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய மனைவிடத்தில், நம்முடைய பிள்ளைகளிடத்தில், நம்முடைய பெற்றோர்களிடத்தில் எந்த அளவுக்கு நல்ல முறையில் நடக்கின்றோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு நன்மை அதிகமாக கிடைக்கும். நாம் பேசுவதால், நாம் பயான் செய்வதால், நாம் போய் தாவா பண்ணுவதால் எந்த அளவுக்கு நன்மை கிடைக்குமோ அதைவிட கூடுதலான நன்மை நம்முடைய செயல் வடிவத்தில் தான் நமக்கு கிடைக்க இருக்கிறது. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல பெண்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லிவிட்டு அவர்கள் சொல்கின்றார்கள், அவர்கள் உங்கள் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள், உங்கள் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் பெண்கள். அந்த விலா எலும்பை நீங்கள் நேராக நிமிர்த்த முற்படாதீர்கள், அதை அப்படியே இருக்கட்டும், அதை வைத்துக்கொண்டு நீங்கள் வாழ்க்கையை நடத்துங்கள். நேராக நிமிர்த்த நீங்கள் முற்பட்டீர்கள் என்று சொன்னால் அது உடைந்துவிடும். உடையக்கூடிய ஒன்றையா நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பெண்கள் விஷயத்திலே அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்ப விஷயத்தில் நாம் கொள்கையை சரியான முறையில் பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக பெண்கள் விஷயத்தில் நாம் பயப்படுவது போல் பெண்கள் அல்லாஹ்விடத்திலே பயந்து கொள்ள வேண்டும். குடும்பத்திற்கு மருமகளாக வரக்கூடிய பெண்களும் தன்னுடைய குடும்பத்தை சரியான முறையில் பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள், வல் மர்ஹது ராயத்துன் அலா பைத்தி ஜௌஜிஹா, கணவனின் குடும்பத்தாருக்கு அந்த பெண்தான் பொறுப்பாளி என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். கணவனினுடைய குடும்பத்தாருக்கு அவள் பொறுப்பாளி என்று சொன்னால் கணவனுக்கு மட்டும் பொறுப்பாளி அல்ல, கணவனுடைய பிள்ளைகளுக்கும் பொறுப்பாளி, கணவனுடைய தாய் தந்தைக்கும் பொறுப்பாளி, கணவனுடைய வீட்டார் அத்தனை பேருக்கும் யாரெல்லாம் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த வீட்டில் இருக்கின்றார்களோ அத்தனை பேருக்கும் அந்த பெண் தான் பொறுப்பாளியாக அல்லாஹ் நியமிக்கின்றான். ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பை நியமிக்கின்ற அல்லாஹ் தன்னுடைய குடும்பத்தாரில் அல்லாஹ் தன் அந்த பெண்ணை பார்த்து சொல்கின்றான், நீ உன்னுடைய கணவனின் குடும்பத்தாருக்கு பொறுப்பாளியாக இருக்கின்றாய் என்று சொல்லி காட்டுகின்றான். நிறைய பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், தான் திருமணம் முடித்த கையோடு தன்னுடைய கணவனை தனியாக அழைத்து போய் வாழ வேண்டும், இந்த வயதானவர்களோடு நாம் இருக்க முடியாது என்று சொல்லி தட்டி கழிக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கின்றோம். அதையும் இந்த இடத்தில் நாம் பதிவு செய்ய வேண்டும். நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக வாழ்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். அந்த அல்லாஹ்வுடைய பயத்தில் நீங்கள் அந்த கணவனுடைய பொறுப்பா கணவனுடைய வீட்டாருடைய பொறுப்பாளி என்று சொல்லக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள். அந்த பொறுப்பை நீங்கள் தட்டி கழித்து விடக்கூடாது. அல்லாஹ் தன்னுடைய திருமலையை சொல்லும்போது சொல்லி காட்டு, பெற்றோருக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள் என்று சொல்லி காட்டுகின்றான். பெற்றோருக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு உங்களை பொறுப்பாளியாக ஆக்கியிருக்கின்றான். அப்போ உங்களை பொறுப்பாளியாக ஆக்கும்போது நீங்கள் அவர்களுக்கு எல்லா பணிகளையும் செய்ய வேண்டும். நீங்கள் தட்டி கழித்து விட முடியாது. எல்லா பணிகளையும் செய்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு சிறந்த பெண்மணியாக விளங்க முடியும். அல்லாவிடத்திலே நீங்கள் ஒரு சிறந்த பெண்மணியாக விளங்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பொறுப்புகளை நீங்கள் சரிவர செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் கணவன்மார்கள் அழகான முறையிலே மனைவிமார்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அவர்கள் இந்த பொறுப்புகளை தட்டி கழிக்கும் போது நாம் உதாசீனப்படுத்தி அவர்களிடத்திலே கோபப்பட்டு அந்த இடத்திலே சண்டை வருவதற்கு பதிலாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த வழிமுறையில் எடுத்துச் சொன்னார்களோ அப்படி அழகான முறையில் பெண்களுக்கு நாம் புரிய வைக்க வேண்டுமே தவிர அந்த இடத்தில் நாம் சண்டை சர்ச்சைகளை உருவாக்கிவிடக்கூடாது. இதை நாம் மனதில் கொண்டு, இது பெரிய டாபிக் என்பதால் அரை மணி நேரத்தில் முடிக்க முடியாது. இருந்தாலும் நேரம் குறைவாக இருப்பதால் என்னுடைய ஜும்மா உரையத்தோடு முடித்துக் கொள்கிறேன். சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر. الله أكبر.